லைஃப்பில் ஒரு செகண்டில் என்ன வேணாலும் நடக்கும். ஆனால் எல்லா சுச்சுவேஷன்லையும் என்ன நடந்தாலும் பார்த்துக்கலான்னு இருக்க முடியாது. முக்கியமாக நம்மளை நம்பி ஒரு குடும்பம் இருந்தா.
ரெடி ஆயிட்டியாடி?
ஆ, ரெடி ஆயிட்டோமா.
<laughs> ம் ம்
பாய்ப்பா, நான் ஸ்கூலுக்கு போயிட்டு வரேன்.
ஏங்க, நான் இவளை ஸ்கூல்ல விட்டு வந்துடுறேன்.
சரி, பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க.
சரி.
பாய்.
பைடா.
விஸ்வா,
ஏய் வாடா, உக்காரு.
என்னடா ஆச்சு இப்படி இருக்க?
அதை நினச்சாலே இப்போ கூட உடம்புலாம் ஒரு மாதிரி நடுங்குதுடா. தயவு செஞ்சு அதை பற்றி இப்போ பேச வேணாமே.
எப்படியும் நீ உதவினா கூட வாய் திறந்து கேட்க மாட்டேல்ல? உன் சுச்சுவேஷன் எனக்கு ரொம்ப நல்லா தெரியும். இதை செலவுக்காக வச்சுக்கடா.
வேணாண்டா. நான் பிரதான் மந்திரி சுரக்ஷா பீமா யோஜனா ஸ்கீமில் இன்சூரன்ஸ் எடுத்திருக்கேன். வருஷம் இருபது ரூபா கட்டினா போதும். ஏதாவது அசம்பாவிதத்தால் உயிரிழப்பு ஏற்பட்டாலோ, கண்கள் கால்கள் கைகளை முழுமையாக இழந்துட்டாலோ ரெண்டு லட்ச ரூபா வரைக்கும் இன்சூரன்ஸ் தொகை கொடுக்குறாங்க. எனக்கு ஒரு கால் போனதுனால எனக்கே ஒரு லட்ச ரூபாய் இன்சூரன்ஸ் பணம் வந்தது. அதை வச்சு நான் எல்லாத்தையும் சமாளிச்சிட்டேன். எனக்கு இந்த பணம் வேணாம். பிரதான் மந்திரி சுரக்ஷா பீமா யோஜனா இந்த இன்சூரன்ஸ் ஸ்கீம்ல சேர்றதுக்கு வருஷந்தோறும் இருபது ரூபாய் கட்டினா போதும். பேங்க் அக்கௌண்ட்டோ போஸ்ட் ஆஃபீஸ் அக்கௌண்ட்டோ இருந்தால் போதுமானது.